அஸ்லாம் வலைக்கம் சின்னீஸ் சானல் எல்லாருக்கும் இதெரு ஒரு வீடியோ நான் யூட்டூபர் இட்டு ஆக்கியது சென்னங்க இப்போ யூட்டூபல அப்டேட் வந்துட்டு கடு இதுவும் ஒன்று அப்டேட் அப்டேட் வந்தார் இப்டேட்டும் அஞ்சார் திங்கலுன்ட்டு உண்டு இது வந்தது ஐங்க் இப்போ இப்போ நாளில்ட்டு இது ஸ்ட்ரிட்டாங்க யூட்டூபங்க இதெல்லாம் ஃபாலோ ஆக்கணுன்ட்டு ഇപ്പം ചുമ്മേ ഞങ്ങൾ വേറെ ആൾമാർ ചുമ്മേ ആൾ ഇപ്പം യൂട്യൂബ് ആക്കോണ്ടുള്ളൂ അങ്ങല്ല എത്ര ആൾക്കീ വിസയ ഗുത്ത് നക്കത്തില്ലേ ചെന്നെങ്കിൽ നക്ക് കൊണ്ട് തിന്ന വിസയത്തെ ഒന്ന് ഒരുത്തർക്ക് ചെല്ലാന്ന് ചെന്നിട്ട് കൊന്തെങ്കിൽ വെറുതെ അങ്ങനെ ചാനലെന്തും മിസ്റ്റേക്ക് ആയെങ്കിൽ അത് കയ്യിട്ട് ഞാനിപ്പോൾ ഈ വീഡിയോ ആക്കോട്ടുള്ള ഉദ്ദേശം ഇപ്പം എന്തോ ഒരു ഇത് അപ്ഡേറ്റ് ആയിച്ചിരുന്നെങ്കിൽ അൾട്രേറ്റ് കണ്ടൻറ്റ് ചെന്നിട്ട് ഒന്ന് വന്നത് അത് ഞങ്ങൾ എസ് ഇല്ലെങ്കിൽ നോക്കൊടുക്കണം அது எந்திரச்சிருந்த காண்சங்க நாங்கள் இப்போ வேறு சேனலெல்லாம் சுமாரால் குக்கிங் இல்லைங்க வ்ளாகு வ்ளாகு அவுடையவிட போயது இல்லை கார்டு அங்கத்தெல்லாம் கூட இப்போ நிறைய சேனலும் ஆனே நான் குக்கிங் இல்லைங்க கார்டு அந்த இட்றேன் அதில் நாங்கள் ஈ அல்ட்ரேட் கண்டென்ட் சந்திங்க நாங்கள் இது இப்போ நாங்கள் குக்கிங் ஆக்கூட நாங்கள் சொந்த வீடியோ கூட நாங்கள் குக்கிங் ஆக்கும் போது வீடியோ ஆக்கிடாதே வாய்ஸ் இட்வேன் അത്ര റെക്കോർഡ് ആക്കുക അത്ര അപ്ലോഡ് ആക്കുക അതിനാങ്ങൾ സ്വന്തം അത്ക്ക് നാ എന്താക്കുന്നെങ്കിൽ നോ ഇടണം അതിനാങ്ങൾ അതേ സ്വന്തം എടുക്ക ഇപ്പോൾ അതിലെല്ലാം ആപ്ഷൻ ഉണ്ട് എല്ലാം എസ്റ്റല്ലോണോ എല്ലാം നോ ഉണ്ട് ഇടണം നാ ചെന്നിട്ട് അതിൽ കൊറിയുടെ നിങ്ങൾ ഇപ്പോൾ എല്ലാം വീഡിയോ നോക്കിയിട്ട് പാർ കൊരിയെ വേറെ അങ്ങനെ മൊഗ അങ്ങനെ ഇന്നൊന്നും തടി ഒരു വെങ്കയ്യ ചിത്രപ്പല്ലാക്കിയിട്ട് അത് പാട്ട് പാടും അങ്ങനെല്ലാം ആക്കിയിട്ട് അത് ടൈം അത് എസ് ഇടണില്ല பின் கொரிய ஒரு மொத்த ப்ளேஸுக்கு போண்டார் சித்தோகல்ல அப்போ விட ஒரு காலி பக்கம் அதில் உள்ள பகி பகிர் தைங்கல்ல இக்கடப்போல் அங்கேத்த வீடியாக்கடாரு அதுவும் எஸ் இல்லை இப்போ நாங்கள் மே குக்கிங் ஆக்கட நாங்கள் வீடியோ ஆக்கிட்டு அதில் இதுக்கு அதுக்கெந்தும் ஆகல நோ ஐட்டங்க இத்து இப்போ இங்கே வந்த ரூல்ஸும் இதுப்போ ஒரு நாலஞ்சு திங்களில் திண்டுத்தல் அப்போ இங்கே நாங்கள் இன்னும் ஆக்கிடோ வீடியோ இங்கே எஸ் நோம இடோணு இல்லாண்டி அது மாதிரி நாங்கள் ஆக்கோனே கம்பல்சரி ஆக்கோனே இல்ல ஆக்கில்லாண்டி ஒன்னாலோ சானலே டிலீட் ஆகல இல்லை மாணிட்டைஸ் டிலீட் ஆகுவாரல இல்லைங்க நாங்கள் வீடியோ டிலீட் ஆக்குவாரில்ல அங்கே உண்டிப்பா அதுக்கிட்டு அதில் நாங்கள் நோக்கிடு ஏன்னா நான் இப்போ கூட நீங்கள் காட்டி தண்டே சமேலுக்கு இதெல்லாம் பிசேகன் திக்கு இது சுமார் டைமில் உண்டிப்பர வந்தார் இப்போ இது எங்கேனாச்சு நோக்கா இப்போ நாங்கள் எந்திராக்கணும் நாங்கள் நாங்கள் வைடி ஸ்டுடியோவுக்கு போகணும் வைடி ஸ்டூடியோ போய் சத்து இது இங்கே வந்து வந்து நாங்கள் எல்லாம் இதிலேயே நோக்கிடு நாங்கள் வியூஸ் எத்திர வந்து நாங்கள் மானிட்டைஸ் ஆகிவிடோது எல்லாம் இதுலே நாங்கள் வீடியோ இட்ட சத்து இதுலே நோக்கி ஒன்ட்டு இதில் ஓப்பன் ஆக்கோணும் ஓப்பன் ஆக்கிட்டு இதை விட ஜண்டு வீடியோ கண்டலே நான் இட்டது அதில் ஒரு வீடியோ நான் ஒரு வீடியோ ஒத்திரேன் இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோ ஒத்திரே நான் லைவ் வந்த வீடியோ இது ഇതിൽ മേലെ നിങ്ങൾ ഒരു പെണ്ണിടോ ചിത്ര കണ്ടല്ലേ ഈ ലോഗോ മേലെ മൂന്ന് ഇതുണ്ട് അതിൽ ഒന്ന് പെണ്ണിടോ ചിത്ര കണ്ട് അതെ ഒത്തോണം ഈ പെണ്ണോ ചിത്രത്ത് ഒത്തേ സത്ത് ഇപ്പം ഇത് ഇങ്ങനെ ബണ്ട് ഇത് ഇങ്ങനെ ബണ്ട് എഡിറ്റ് വീഡിയോ അത് ഈ ആഡ് ഡിസ്ക്രിപ്ഷന് അതിൽ കീൽ കീല് ഓദ്യം വരോണു വരമ്പത്ത കീലൂടെ അൽട്രേഡ് കണ്ടെൻറ്റണ്ട് ഉണ്ട് ഇത് നാ നോക്കേ ആക്കും ഇത് இதெர ஒத்தியசாத்தகுங்கணே பண்ணு இதனால நோத்தீரே இதுக்கு எஸ் ஒத்தீர நாங்கள் வீடியோ எந்த நாங்கள் குக்கிங்கெல்லாக்கிடோது அது நாங்கள் பேரங்களை எடுத்துட்டு ஆக்கியோதெல்லாம் அதுக்காகிட்டு நோத்தோன்னு நாங்கள் இப்போ குத்தை டி டிக்குவல்ல நீங்கள் அவன் ட்ரை ஆக்கோரு அதுங்கனை நாங்கள் நோ ஒத்திட்டாயில் பின்னே சேவ் மேல் பண்ட் நாங்கள் இப்போ வீடியோலிட்டு பின்னே நாங்கள் தம்னில் பின்னே மொனி டேஸ் எல்லாம் சேவ் உண்ட் பண்டலே அது ஒத்தோணலே இல்லைட்டங்க கேன்சல் டிஸ்கவுண்ட் உண்ட் பண்ட அது ஒத்தண்டி சேவ் ஆக்கி வைக்கணும் சேவ் ஆயில் பின்னோ அல்ல இது செம்மாலு குத்து எங்கும் நானோரு ஆரெங்கோ குந்தி தங்க இது நோக்கிட்டு ஒரு முஞ்சாகிரத்தை ஆக்கட்டுன்னுட்டு நான் வீடியோ இட்டு ஒரு சிறிய ஒரு வீடியோ நீங்கள் வந்தைத்த எந்த கமெண்டில் நீங்கள் பின்ன செல்லோரு As-salamu alaykum